Hi friends, வணக்கம். Welcome to Home three sixty Tamil. இன்னைக்கு ரேண்டமாக ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். கடந்த ரெண்டு வாரமாக வந்து ஸ்கூலுக்கு வந்து லீவ் விட்டுருந்தாங்க. ஸோ இந்த ரெண்டு வாரத்தில் கிறிஸ்மஸ் ரிலேட்டடாக நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம் அப்படிங்கிறத ஒன்று சேர்த்து ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வருஷமும் என் பொண்ணோட ஸ்கூல்ல வந்து கிறிஸ்மஸ் டைம்ல கிறிஸ்மஸ் கான்சர்ட் வந்து நடக்கும். அதை பார்க்கறதுக்காக இப்போ வந்திருக்கோம். ஸ்கூல் பார்க்கிங் வந்து யூஸ்வலாக ரொம்ப ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாரும் வருவாங்க அப்படிங்கிறதுக்காக பார்க்கிங் யூஸ்வலாகவே ஃபுல்லாயிடும். ஸோ அதனால அடிஷ்னல் பார்க்கிங் வந்து கொடுத்துருந்தாங்க. அங்கே காரை நிறுத்திட்டு இப்போ நம்ம ஸ்கூலுக்கு நடந்து போயிட்டு இருக்கோம். போகிற வழியில வந்து ஒரு வீட்டில் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கிறிஸ்மஸ் கான்சர்ட் வந்து ஒரு மணி நேரம் பக்கத்துல வந்து போச்சு. மூணு வருஷமா இந்த கான்சர்ட்டுக்கு வந்து நாங்க வந்துட்டு இருக்கோம். ஆனா இந்த வருஷம் ரொம்ப நல்லா இருந்தது. டைம் போனதே வந்து தெரியல. பசங்க வளர்ந்துட்டதுனாலவோ என்னவோ ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணினாங்க. இதுல வந்து என் பொண்ணுமே பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா எங்க இருக்காங்கன்னு மட்டும் என்கிட்ட கேட்காதீங்க. ஏன்னா ஃப்ரண்ட் ரோல உட்கார்ந்து இருந்து எங்களுக்கே தெரியல அவ எங்க உட்கார்ந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அட்லீஸ்ட் ஆடியோவாவது ரெக்கார்ட் பண்ணலான்னு தான் இந்த வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். வயலின், ட்ரம்பெட், அதுக்கப்புறம் ட்ரம்ஸு, கீபோர்ட், கோரஸ் எல்லாமே வந்து ஒன் ஆஃப்டர் அதர்னு பண்ணிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. காப்பிரைட் இஷ்யூ வந்துருமான்னு தெரியல, அதனால அங்கங்க ஆடியோ மட்டும் மியூட் பண்ணிட்டு போட்டிருக்கேன். ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு என்ஜாய் பண்ற மாதிரி டீசெண்டா வந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
யூஸ்வலாக இந்த கிறிஸ்மஸ் கான்சர்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பேரண்ட்ஸ் எல்லாரும் வந்து ஃப்ளவர் பொக்கே வாங்கி கிட்ஸுக்கு கொடுத்து ஷேர் அப் பண்ணுவாங்க. அது வந்து இங்க யூஎஸ்ல வந்து பொதுவான ஒரு வழக்கம். மற்ற சீசனை விட இந்த கிறிஸ்மஸ் சீசன்ல மட்டும் ஈவினிங் டைம்ல கார் எடுத்துட்டு வெளியே கிளம்பினாவே உற்சாகம் தான். ஏன்னா ரெண்டு பக்கமும் வந்து வீடெல்லாம் அலங்காரம் பண்ணி ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருக்கும். நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வந்து போகலாம். கிறிஸ்மஸ்க்கு நாலு நாள் முன்னாடியே வந்து ஸ்னோ ஆரம்பிச்சிருச்சு. எப்பயுமே வின்டர் டைம்ல வின்டர் முடியும் போது தான் ஸ்னோ வரும். ஆனா இந்த வாட்டி வின்டர் ஸ்டார்டிங்ல, அதுவும் கிறிஸ்மஸ்க்கு முன்னாடியே ஸ்னோ வந்துருச்சு. கொஞ்சம் இயர்லி தான், லேட் வின்டர் அப்படின்னாலும் ஸ்னோ மட்டும் முதல்லயே வந்துருச்சு. எப்பயுமே இந்த ஃபர்ஸ்ட் ஸ்னோ பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆக்சுவலி வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஸ்னோவை பார்க்கும்போதெல்லாம் வந்து எனக்கு கே ட்ராமா தான் ஞாபகம் வரும். நீங்க உங்கள எத்தனை பேர் கொரியன் ட்ராமா பார்ப்பீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா கொரியன் ட்ராமால கண்டிப்பா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சீன்ல இந்த மாதிரி ஸ்னோ பெய்யற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்னோவை பார்க்கும்போதெல்லாம் வந்து எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். சரி, இந்த வாட்டி ஒயிட் கிறிஸ்மஸா இருக்க போகுதுன்னு ஒரு சந்தோஷத்துல இருந்தா டூ ஹவர்ஸ்லயே வந்து ஸ்னோ பெய்யறது நின்றுச்சு. சரி பரவாயில்ல, அட்லீஸ்ட் டூ ஹவர்ஸ் ஆகுது ஸ்னோ வந்ததே அப்படின்னு மனசை தேத்திட்டு இருக்கும்போது ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணாங்க. அவங்க இந்தியால இருந்து இப்பதான் வந்திருக்காங்க. இதுதான் யூஎஸ்ல அவங்களோட முதல் கிறிஸ்மஸ். ஸோ பாட்லக் பார்ட்டிக்கு வந்து இன்வைட் பண்ணியிருந்தாங்க. ஸோ கிறிஸ்மஸ் அன்னைக்கு அவங்க வீட்டில் பாட்லக் பார்ட்டியில என்னெல்லாம் சாப்பிட்டோம் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாமா? ஹோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மணக்க மணக்க சிக்கன் பிரியாணி பண்ணியிருந்தாங்க. அது கூட ஆனியன் ரைத்தா வச்சிருந்தாங்க. இது வந்து லட்கஸ், அது வந்து சோர் கிரீம் டிப்போட சர்வ் பண்ணியிருந்தாங்க. கட் மிர்ச்சி பஜ்ஜி, பருப்பு வடை, இது வந்து ட்ரை சிக்கன் கறி. அப்புறம் வந்து போனா போகுதுன்னு வெஜிடேரியன்ஸ்க்கு வந்து வெஜ் ஃப்ரைட் ரைஸ் கொஞ்சம் போல பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. அப்புறம் சப்பாத்தி, அடுத்து வந்து சிக்கன் கிரேவி, அதுக்கப்புறமா பிரெட் அல்வா, அப்புறம் சேமியா பாயாசம். இது கூடவே வந்து வெஜ் நூடுல்ஸும் எக் நூடுல்ஸும் இருந்தது. இந்த லட்கஸ் வந்து என்னன்னா உருளைக்கிழங்கை கிரேட் பண்ணி அதை வச்சு செய்யற ஒரு அப்படைசர்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இதோட ரெசிபி வந்து அடுத்து நான் ஷேர் பண்றேன். ஆக்சுவலி இந்த வாட்டி எங்க க்ரௌட்ல ஒருத்தர் மட்டும் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு மெயின் கோர்ஸ் மட்டும் கொஞ்சமா பண்ணிட்டு அப்படைசர்ஸ் எல்லாம் வெஜிடேரியனா இந்த வாட்டி பண்ணிட்டோம். இல்லைன்னா ஃபுல் நான்வெஜ்ஜா தான் இருக்கும். பாட்லக் பார்ட்டின்னு வந்துட்டு கேம்ஸ் இல்லாம எப்படிங்க? எப்போ மீட் பண்றோமோ அந்த டைம்க்கு ஏத்த மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி இல்லைன்னா சாப்பிட்றதுக்கு அப்புறம் வந்து கேம்ஸ் கண்டக்ட் பண்ணுவாங்க.
பலூன் வச்சு, பேப்பர் கப்ஸ் வச்சு, பால் அண்ட் பேப்பர் கப்ஸ் வச்சு நிறைய கேம்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ரொம்ப சிம்பிளான கேம்ஸ் தான், பட் டீமா வந்து பண்ணும்போது ரொம்ப ஃபன்னா இருக்கும். டிவி இல்லாம மொபைல் இல்லாம இந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்ணினாவே போதுங்க, நல்லா ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். உங்களுக்கு இந்த கேம் பத்தின இன்ஃபர்மேஷன் வேணும்னா சொல்லுங்க. நான் அடுத்தடுத்த ரீல்ல வந்து முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு கேமா ஷேர் பண்றேன். என் ஃப்ரெண்டு வந்து அவங்க வீட்டுல கிறிஸ்மஸ் வில்லேஜ் அப்புறம் கிறிஸ்மஸ் ட்ரீ ரெண்டுமே வச்சிருந்தாங்க. கிறிஸ்மஸ் வில்லேஜும் சூப்பரா இருந்தது. ட்ரீயுமே வந்து ட்ரீ மட்டும் வாங்கிட்டு மற்ற ஆர்னமெண்ட்ஸ் எல்லாம் அவங்களே do it your self மாதிரி பண்ணி டெக்கோர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. இது வந்து பாத்தீங்கன்னா எங்க வீட்ல இருக்கிற கிறிஸ்மஸ் ட்ரீ. இதை ஒவ்வொரு வருஷமும் என் பொண்ணு ஒரு ஒரு கான்செப்ட்ல வந்து டெக்கோர் பண்ணுவாங்க. இந்த வாட்டி ப்ளூ கலர் பால்ஸ் எல்லாம் வச்சு டெக்கோர் பண்ணியிருக்காங்க. Sometimes pink balls, sometimes maroon, sometimes எல்லாம் கலந்தடிச்சு இது மாதிரி டெக்கோர் பண்ணுவாங்க. ஒவ்வொரு வருஷமும் அந்த கான்செப்ட் வந்து அவங்க தான் டிசைட் பண்ணுவாங்க. கிறிஸ்மஸ் டைம்ல வந்து இன்னொரு பாப்புலரான ஒரு விஷயம் வந்து கிறிஸ்மாம் கிறிஸ்டைல் கேம். எத்தனை பேருக்கு இதை பத்தி தெரியும்னு தெரியல. இதுக்கு வந்து ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு பேர் இருக்குன்னு நினைக்கிறேன். சில பேர் சீக்ரெட் சாந்தான்னு சொல்றாங்க, சில பேர் வந்து ஒயிட் எலிஃபென்ட்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஆனா நாங்க வந்து இதை கிறிஸ்மாம் கிறிஸ்டைல் கேம் அப்படின்னு சொல்லுவோம். என் ஃப்ரெண்டு வந்து ஒவ்வொரு வருஷமும் கிறிஸ்மஸ் டைம் இந்த கேமை வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த கிறிஸ்மாம் கிறிஸ்டைல் கேம்ல வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்மாம் வந்து கிறிஸ்டைலுக்கு ஒரு கிஃப்ட் வந்து பண்ணுவாங்க. அதை வாங்குறதுக்காக நானும் என் ஃப்ரெண்டும் இப்போ ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடை பேரு வந்து மைக்கேல்ஸ். இங்க யூஎஸ்ல இருக்கிறவங்களுக்கு இந்த கடையை பத்தி தெரியும். A to Z art craft ரிலேட்டடா எல்லாத்தையும் இந்த கடைக்கு வந்தா வாங்கிடலாம். ஸோ என் ஃப்ரெண்டு வந்து கிஃப்ட் வாங்குறதுக்கு பார்த்துட்டு இருக்காங்க. மீன்வைல் இந்த கடையை சுத்தி காமிச்சிடலான்னு நான் வந்திருக்கேன். இங்க பாத்தீங்கன்னா ஃப்ளவர் பொக்கே, அது ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் எல்லாத்தையும் வந்து கலர் கோஆர்டினேட்டடா வச்சிருக்காங்க. இந்த மாதிரி டிஸ்பிளேல வச்சிருக்கிற விதத்தை பார்க்கும்போதே நமக்கு ஏதாவது வாங்கணும் அப்படின்னு தோணும். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்க, இந்த விங்கு ஃபுல்லாவே வந்து கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்ஸ் தான். இப்போ கிறிஸ்மஸ்ங்கிறதுனால கிறிஸ்மஸ் ரிலேட்டடான ஸ்டஃப் எல்லாம் வச்சிருக்காங்க. அடுத்து கொஞ்ச நாள்லயே நியூ இயர் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஏப்ரல்ல வந்து பன்னி தீம்ல வைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து மாத்திக்கிட்டே இருப்பாங்க.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பெயிண்டிங், ஆர்ட்டு, கிராஃப்ட்டு, நீட்டிங் என்ன பண்ணணும்னாலும் இந்த ஒரு கடைக்கு வந்துட்டா போதும், எல்லாத்தையும் நம்ம வாங்கிடலாம். அவங்க ஒரு சாம்பிளும் வச்சுருப்பாங்க, டிஃப்ரெண்ட் கேட்டகரிலையும் வச்சுருப்பாங்க. நம்ம பொறுமையாக பார்த்து டிசைட் பண்ணி வாங்கிட்டு போகலாம். ஒரு பொருள் வாங்க வந்துட்டு கடைசியில பல பொருள் வாங்கின மாதிரி ஆயிடுச்சு எங்க கதை. ஆக்சுவலி நாங்க வந்த டைம்ல ஸ்டோர் முழுசுமா நிறையவே டீல்ஸ் அண்ட் சேல்ஸ் இருந்தது. கேண்டில்ஸ் எல்லாமே ரொம்ப நல்ல டீல்ஸ்ல இருந்தது. ஸோ கிஃப்டோட சேர்த்து நிறையவே வாங்கியாச்சு. ஆக்சுவலி இந்த கிறிஸ்மம் கிறிஸ்டைல் கேம்ல வந்து கிறிஸ்மம் கிறிஸ்டைலுக்கு கொடுக்குற கிஃப்டை சீக்ரெட்டா வச்சிருக்கணும். அதனால என்ன கிஃப்ட் வாங்கணும் அப்படிங்கறத இந்த வீடியோல நான் இப்போ காட்டல. அடுத்து வர வீடியோல முடிஞ்சா ரிலவெண்டா இருந்தா நான் காட்டுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், கிறிஸ்மஸ் ரிலேட்டடான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்க எல்லாரையும் மீட் பண்றேன். அது வரைக்கும் நன்றி. நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர். பை.